Bigg shots ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக வராக அவதாரம். பெருமாள் பன்றி ரூபம் எடுத்து வராக அவதாரம் எடுத்ததற்கு வராக அவதாரம் என்று பெயர். ஹிரண்யாட்சன் என்ற அசுரன், அதாவது மகாவிஷ்ணுடைய துவார பாலகர்களாக ஜெயன் விஜயன் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்க்காம அவங்களுடைய பர்மிஷன் கிடைக்காம மகாவிஷ்ணுவை போய் பார்க்க முடியாது. இப்படி ஒரு நியதி இருந்தது. ஒரு சமயம் சனகாதி முனிவர்கள் மகாவிஷ்ணுவை பார்ப்பதற்காக வந்த பொழுது அவர்களை தடுத்து நிறுத்தி, பகவானை நீங்கள் இப்பொழுது பார்க்க முடியாது என்று அனுமதி மறுத்தும் அவர்களிடம் ஒரு அபவாதமாக பேசியதால் அவர்கள் கோபம் கொண்டு பூமியில் நீங்கள் மானிடர்களாக அசுரர்களாக பிறக்க கடவீர்கள் என்று ஒரு சாபம் கொடுத்துடுவார். அசுரர்களாக பிறக்க கடவது என்று சாபம் கொடுத்ததும் அவங்க பார்த்தீங்கன்னா மனிதர்களாக பூமியில் நரர்களாக மனிதர்களாக பிறக்க கடவது என்று சாபம் கொடுத்து விடுவார்கள். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே மகாவிஷ்ணு சென்று, நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, எங்களுடைய கடமையைத்தான் செய்தோம், நாங்கள் எப்படி உங்களை விட்டு பிரிந்திருப்போம் என்று கூறிய பொழுது சனகாதி முனிவர்களுடைய சாபத்தை நாம் திரும்ப பெற முடியாது. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு வரமளிக்கின்றேன். எனது பக்தர்களாக இருந்து நீங்கள் பல பிறவிகள் எடுத்து பின்பு என்னிடம் சேர்கிறீர்களா, இல்லையுடைய என்னுடைய எதிரிகளாக அவதாரம் செய்து என்னை எதிர்த்து என்னை தூஷணை செய்து நிந்தனை செய்து என்னால் சம்ஹரிக்கப்பட்டு மூன்று பிறவிகளில் என்னிடம் வந்து சேர்கிறீர்களா என்று மகாவிஷ்ணுவார் கேட்பார். நாங்கள் சீக்கிரம் உன்னிடம் வந்தால் போதும், அந்த மூன்று பிறவிகளும் உன்னை எதிர்த்தாலும் உன்னை திட்டினாலும் உன்னை பகைத்துக் கொண்டாலும் உன் கையாலே சம்ஹாரம் செய்யும் மரணமடையும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தாலும் மூன்று ஜென்மங்களிலே நாங்கள் உன்னிடம் சேர்கின்றோம் என்று அந்த ஜெய விஜயர்கள் வரம் கேட்பார்கள். அதன்படியே மகாவிஷ்ணு அளிப்பார். அப்படி எடுத்த அவதாரங்கள் தான் ராமாவதாரத்தின் பொழுது ராவணனாகவும் கும்பகர்ணனாகவும் அவதாரம் செய்து ராமபிரான் கையில் மரணமடைந்து அவர்கள் மோட்சத்திற்கு சென்றார்கள். கிருஷ்ணாவதாரத்தில் ஹம்சனும் சிசுபாலனும் ஹம்சனாகவும் சிசுபாலனாகவும் அவதாரம் செய்து அவ்வாறே கிருஷ்ண பரமாத்மாவினால் கையினால் சம்ஹரிக்கப்பட்டு அவர்கள் வைகுண்டம் சேர்ந்தார்கள். அதற்கு பின்பு நரசிம்ம அவதாரத்தில் ஹிரண்ய கசிபு ஹிரண்யாட்சசன் என்ற இரண்டு அரக்கர்களாக அவதாரம் செய்து நரசிம்மனுடைய கையினாலையும் வராகமூர்த்தியினுடைய கையினாலையும் மரணமடைந்து அவர்கள் வைகுண்டத்தை சேர்ந்தார்கள் என்பது விதி. அதுபோல் இந்த ஹிரண்யாட்சன் கூர்ம அவதாரத்தில் ஹிரண்யாட்சன் ஒரு சமயம் பூமாதேவியை கவர்ந்து சென்று ஆழியினுள் ஒளித்து வைத்து விடுவான். பூமாதேவியானவள் அழுது புலம்ப அப்பொழுது மகாவிஷ்ணுவானவர் பூமாதேவியை மீட்கும் பொருட்டு பன்றி வடிவம் எடுத்து வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி சென்று கடலுக்குள் சென்று ஹிரண்யாட்சசனை சம்ஹாரம் செய்து பூமாதேவியை மீட்டு வருவார். அவ்வாறு அந்த மகாவிஷ்ணு கோரமான வராக அவதாரம் எடுத்த பொழுது மகாவிஷ்ணு மகாலட்சுமியை தீண்டியதால் அவருக்கு ஒரு அசுரத்தன்மையுடன் ஒரு குழந்தை பிறக்கும். அதுதான் நரகாசுரன்கிறது. அந்த நரகாசுரன் பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ந்து வரம் இருந்து தவம் இருந்து ஒரு வரம் கேட்பான். உலகத்துல எனக்கு சாகா வரம் வேணும்னு கேட்கும் பொழுது அந்த சாகா வரத்தை கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடிய வரமாக ஏதாச்சும் இருந்தால் கேள் அப்படின்னு சொன்னதும் என்னுடைய தாயாரின் கையினாலேயே நான் மரணம் அடைய வேண்டும் அப்படின்னு ஒரு வரம் கேட்பான். ஏன்னா யாருமே அம்மாவுடைய கையினால அம்மா ஒரு குழந்தையை கொல்ல மாட்டா, அம்மாவுடைய கையினால மரணம் அடைகிறதுங்கிறது நடக்காத காரியங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு வரம் கேட்பான். அப்பொழுது சரி அப்படி ஆகட்டும் என்று வரம் கொடுத்து விடுவார். பின்பு கிருஷ்ணாவதாரத்தில் ருக்மிணி சத்யபாமா சகிதமாக துவாரகையில் பகவான் ஆட்சி செலுத்தி வரும் பொழுது நரகாசுரனுக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் போர் ஏற்படும். அப்பொழுது சத்யபாமா, அதாவது பூமாதேவியின் அம்சமான சத்யபாமா, பூமாதேவி தான் நரகாசுரனுடைய தாயார் அப்படிங்கிறதுல சத்யபாமாங்கிறது பூமாதேவியினுடைய ஒரு அம்சம். அவரை போருக்கு கூட்டு போவார். அந்த போர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், ஒரு சமயத்தில் டக்குன்னு மூர்ச்சையாகி கீழே உள்ள ஒரு மாதிரி ஒரு நடிப்பார். மூர்ச்சையாகி விழுந்தோடனே சத்யபாமா உடனே தன்னுடைய வெள்ளை எடுத்து அந்த பூர்வ ஜென்ம அந்த வாசனை தெரியாததுனால அம்பை விட்டுருவா. பூர்வ ஜென்மத்தில் இந்த சத்யபாமாங்கிற பூமாதேவி தான் நரகாசுரனுடைய தாயாராகையால் அந்த அம்பு பட்டு நரகாசுரன் இறந்து விடுவான் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வரக்கூடிய கதை, சைட் பை சைடாக வரக்கூடிய கதை. ஆக பூமாதேவியை மீட்பதற்காக எடுத்த அவதாரம் வராக அவதாரமாகும்.
இனன் ஹிரண்யாட்சன் எனும் படுபாவி பாயாய் ஏழு கடலுள் மறைத்த பூதேவி அவள் தினரட்சகா சகல ஜீவரட்சகா எனவே மாநிலத்தை தூக்கிய பராக வடிவானவனே இனன் ஹிரண்யாட்சன் எனும் படுபாவி பாயாய் ஏழு கடலுள் மறைத்த பூதேவி அவள் தினரட்சகா சகல ஜீவரட்சகா எனவே மாநிலத்தை தூக்கிய வராக வடிவானவனே இனன் இரண்யாட்சன் எனும் படுபாவி பாயாய் ஏழு கடலுள் மறைத்த பூதேவி அவள் தினரட்சகா சகல ஜீவரட்சகா எனவே மாநிலத்தை தூக்கிய வராக வடிவானவனே இனன் இரண்யாட்சன் எனும் படுபாவி பாயாய் ஏழு கடலுள் மறைத்த பூதேவி அவள் தினரட்சகா சகல ஜீவரட்சகாயனவே மாநிலத்தை தூக்கிய வராக வடிவானவனே இனன் ஹிரண்யாட்சன் எனும் படுபாவி வாயாய் ஏழு கடலுள் மறைத்த பூதேவி அவள் தினரட்சகா சகல ஜீவரட்சகாயனவே மாநிலத்தை தூக்கிய வராக வடிவானவனே இனன் இரண்யாட்சன் எனும் படுபாவி வாயாய் ஏழு கடலுள் மறைத்த பூதேவி அவள் தினரட்சகா சகல ஜீவரட்சகாயனவே மாநிலத்தை தூக்கிய வராக வடிவானவனே ஹினன் ஹிரண்யாட்சன் எனும் படுபாவி வாயாய் ஏழு கடலுள் மறைத்த பூதேவி அவள் தினரட்சகா சகல ஜீவரட்சகாயனவே மாநிலத்தை தூக்கிய வராக வடிவானவனே, வானிலத்தை தூக்கிய வராக வடிவானவனே, மாநிலத்தை தூக்கிய வராக வடிவானவனே. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.